நின் அளந்து அறிதல் மன்னுயிர்க்கு அருமையின் நின் அடி உள்ளி வந்தெனென் நின்னொடு புரையுணர் இல்லாப் புலமை போய் என குறித்தது மொழியா அளவையின் குறித்து உடன் வேறு பல் உருவின் குறும்பல் கூளியர் சாறு அயர் களத்து வீறு பெறத் தோன்றி அளியன் தானே முதுவாய் இரவலன் வந்தோன் பெரும நின் வண்புகழ் நயந்து என இனியவும் நல்லவும் நனிபல ஏத்தி தெய்வம் சான்ற திறல் விளங்கு உருவின் வான் தோய் நிவப்பின் தான் வந்து எய்தி அணங்குசால் உயர்நிலை தழீஇ பண்டைத்தான் மணம்கமழ் தெய்வத்து இளநலம் காட்டி அஞ்சல் ஓம்புமதி அறிவல்நின் வரவு என அன்புடை நல்மொழி அளைஇ விளிவு இன்று இருள்நிற முந்நீர் வளைஇய உலகத்து ஒருநீ ஆகித் தோன்ற விழுமிய பெறல் அரும் பரிசில் நல்குமதி பலவுடன். இப்போ இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வச்சிருக்கோம் இல்லைங்களா? நாம் என்ன நினைக்கிறோம், கோயிலுக்கு போனால் ஒரு ஆள் உட்காந்துருப்பாரு, ஒரு ஒரு சிலை உட்காந்துருக்கு, அங்கே இறைவன் இருக்கார் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து அப்படி கிடையாது, சரிங்களா? இறைவன் வந்து எங் எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் நிரம்பி நிற்கிறவர் இறைவன். அந்த மாதிரி ஒரு இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்காரு. பூ பூண்டு புழு அத்தனையிலையும் இருக்கக்கூடிய இறைவன். ஸோ அப்போ நீங்கள் எதை ஹர்ட் பண்ணாலும் அது கர்மாவாக மாறும். நீங்கள் நினைக்கிறது கர்மாவாக மாற வாய்ப்பு இருக்குது. எண்ணம், சொல், செயல் மூணுமே வந்து கர்மாவாக மாறும். இது வந்து நம்ம பல பாட்டில் நம்ம அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு, வள்ளலார் சொல்லியிருக்காரு, எல்லாரும் சொல்கிற ஒரே விஷயம் இங்கே வந்து இவர் இப்படி சொல்றாரு, சரிங்களா? எல்லாத்துலேயும் நிரம்பி இருக்கார் இறைவன். இதில் வந்து இந்த இந்த திருமுருகாற்றுப்படையில வந்து இவ திருமுருகாற்றுப்படை எழுதிய வந்து நக்கீரர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சிவனோட டிவோட்டி, சிவனை மட்டுமே கும்பிடுற ஆள். ஆனால் அவர் வந்து என்ன பண்றாரு, முருகனை பத்தி பாடுறாரு இந்த இடத்துல. முருகன் வந்து என்ன ஒப்பில்லாத இறைவன் அப்படின்னு சொல்லி எழுதுறார். ஒப்பில்லாத இறைவன் அப்படின்னா என்ன அப்படின்னா, அந் அவர் மாதிரி அருள் கொடுக்க ஆள் இல்லை, மற்ற இறைவன் வந்து இறங்குறது கொஞ்சம் கஷ்டம், சரிங்களா? விநாயகர், முருகன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா நீங்க கேட்டது கேட்டபடி சீக்கிரமா அருளக்கூடிய தன்மை கொண்டவர்கள், சரிங்களா? ஏன்னா வந்து நம்ம கூடயே இருக்கக்கூடிய தெய்வங்கள், சீக்கிரமா இறங்கக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி இங்க சொல்றாங்க. இதுல வந்து என்னன்னா, இந்த நக்கீரர் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து பாவலர், பெரிய பு புலமை வாய்ந்தவர் இல்லைங்களா? சிவன் கூடயே கூட போய் ஆர்கியூ பண்ணார், நெற்றி கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அவர் என்ன சொல்றாரு, அப்பா நான் வந்து சொல் வன்மை உடையவன், எனக்கு நிறைய சொல் தெரியும், ரொம்ப அறிவான சொல் தெரியும், நான் ரொம்ப அறிவுன்னு சொல்லி தான் என்னை வந்து இந்த அரசவையில உட்கார வச்சிருக்காங்க. அந்த மாதிரி அறிவுடைய நானாக இருந்தாலும் என் அறிவு ஒன்றும் கிடையாது, ரொம்ப சின்னது. நான் வந்து உன்னை புகழவே எனக்கு இந்த அறிவு தரப்பட்டதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நக்கீரர் இந்த பாட்டுல சொல்றார். சரி, அடுத்து வந்து முருகன் வந்து எப்படி அருள் புரிகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பயப்படுற அளவுக்கு பெரிய உருவம் இருக்கும். பெரிய உருவம், அப்படியே பார்த்தவொடனே நடு நடுங்கிரும், அப்படியே ஆன்மா ஆன்மா பயன் பயப்படுற அளவுக்கு முருகனுக்கு அவ்வளோ பெரிய பயப்பட வைக்கக்கூடிய தன்மை. ஏன்னா போர் செய்யணும் இல்லைங்களா? போர் தெய்வம் முருகன். முருகன் பார்த்தீங்கன்னா அந்த சூரனை அடிக்கிறது அத்தனைக்கும் முருகன் தான். முருகன் வேல் மயில் சேவலே அவ்வளோ பயங்கரமாக இருக்கணும். அதை வச்சிருக்க முருகன் வந்து அவ்வளோ அப்படியே ஸ்டார் மாதிரி இருக்கணும் இல்லைங்களா? ஸ்டார் தான் அவர். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய முருகன் வந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அவ்வளோ பெரிய உருவமாக இருந்தாலும் அவருடைய உரு உண்மையான உணர்வை அந்த உருவத்தை காமிச்சா நாமெல்லாம் நடுநடுங்கு போய் அங்கேயே சாம்பலா போயிடுவோம். அந்த மாதிரி இல்லாம அழகான உருவம், நம்மளை பார்த்தவொடனே இப்போ நம்ம அம்மாவை பார்த்தா நமக்கு ஒரு சந்தோஷம் வருது, அப்பாவை பார்த்தா சந்தோஷம் வருது இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு அழகான உருவம் எடுத்து, அப்பா அஞ்சாத, பயப்படாத, நான் இருக்கேன், உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் இருக்கேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு முருகன் வந்து அன்பான ஒரு உருவத்துல வராரு. வர்றது மட்டும் இல்லை, முருகன் வந்தா சும்மா வருவாரா? வெறும் கையோட நம்மளை விட மாட்டாரு. நம்மளை வந்து அப்பா நீ கேட்கறத தாண்டி உனக்கு நிறைய பரிசு நான் தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்வாரு. இதுதான் முருகனுடைய தன்மை. முருகனுக்கு தேவையான அன்பை நம்ம கொடுத்து நம்ம நல்வழியில சென்றுட்டோம் அப்படின்னா முருகன் வந்து நீ அஞ்ச வேணாம், உலகத்துல எதுக்கும் பயப்பட தேவை கிடையாது. என்ன சொல்றாங்க, நீங்க கேட்டதை விட பெரிய பரிசாக சத்தியமாக முருகன் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுல சொல்றாரு. நக்கீரர் சொல்றாரு, சத்தியம் பண்ணி சொல்றாரு. மிக்க நன்றி.